காஞ்சிபுரம் புற்றுநோய் மருத்துவமனையில் விரைவில் குழந்தைகளுக்கான சிகிச்சை பிரிவு துவங்க விடியா அரசுக்கு கோரிக்கை விடப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட காரைப்பேட்டை அண்ணா புற்றுநோய் மருத்துவமனையில் பல்வேறு நவீன வசதிகள் இருந்தாலும் குழந்தைகளுக்கான புற்றுநோய் சிகிச்சையோ இரத்த புற்றுநோய்க்கான எலும்பு மஜ்ஜை மற்றும் அறுவை சிகிச்சைகளோ அளிக்கப்படுவதில்லை என கூறப்படுகிறது. ஸ்கேன் எடுப்பதற்கு கூட அவ்வப்போது காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அதேபோல் தனியார் மருத்துவமனை ஒன்றிற்கும் நோயாளிகள் பரிந்துரைக்கப்படுகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இங்கு நான்கு மாடி கட்டிடம் கட்ட முதலில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்ட நிலையில் தற்போது அது இருநூற்று இருபது கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதை விடியா அரசுதான் விளக்க வேண்டும் என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்ற அரசு துவக்கப் பள்ளி தற்போது ஆறு குழந்தைகள் இரண்டு ஆசிரியர்களுடன் செயல்படும் அவல நிலையில் உள்ளது. கொடைக்கானல் பேத்துப்பாறை அருகே பாரதி அண்ணாநகர் பகுதியில் ஒன்று முதல் ஐந்து வரை பயிலும் அரசு துவக்கப் பள்ளி உள்ளது. தற்போது இந்த பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியர், ஒரு வகுப்பாசிரியர், சமையல் செய்ய ஒருவரென மூன்று பேர் மட்டுமே பணிபுரிகின்றனர். இவர்களும் உரிய நேரத்திற்கு வராமல் அவ்வப்போது விடுமுறையில் சென்று விடுகின்றனர். மேலும் இங்குள்ள பள்ளி கழிவறைகள் தண்ணீர் வசதியின்றி புதர்கள் மண்டி கிடக்கின்றன. இதனால் இங்குள்ள பிள்ளைகளின் பெற்றோர் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேறொரு அரசு பள்ளிக்கு நபர் ஒருவருக்கு எழுநூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி தனியார் வாகனம் மூலம் படிக்க அனுப்பி வைக்கின்றனர். விடிய ஆட்சியில் அரசு பள்ளிகளின் தரம் கேள்விக்குறியாகி இருப்பது பலரையும் வேதனையடைய வைத்துள்ளது.
இங்க ரெண்டு ஆசிரியர் இருக்காங்க. எப்போ வராங்க எப்போ போறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ரெண்டாவது யார் என்னைக்கு வராங்க நாளைக்கு யார் வராங்கன்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள அப்படி ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இருக்கு. இவங்க அஞ்சு நாளைக்கு வராங்க, அவங்க அஞ்சு நாளைக்கு வராங்க. ஏன்னா படிக்கிறது வெறும் அஞ்சு பிள்ளைங்க. இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பிள்ளை அறுபது பிள்ளை நாங்க பெருமாள் மலைக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி சொந்தத்துக்கு செலவு அதாவது வண்டிக்கு ஐநூறுரூவா எழுநூறுவா எண்ணூறுவான்னு கொடுத்து நாங்கள் இங்கேருந்து அனுப்ப வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். இந்த பள்ளி ஒழுங்கா செயல்பட்டுச்சுன்னா எங்க பிள்ளைகளை அஞ்சாவது வரைக்கும் இங்கே நாங்கள் படிக்க வைக்க வாய்ப்புகள் இருக்கு. இது சரியான செயல்பாடுகள் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இந்த சுத்தி புதர் மண்டி போய் கிடக்கு.
கும்பகோணம் அரசினர் கலைக்கல்லூரி கால வரையறையின்றி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சாதி ரீதியாக பேசிய பேராசிரியை பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து கல்லூரி திறக்கப்பட்டது. கும்பகோணம் அரசினர் கலைக்கல்லூரியில் எம் ஏ தமிழ் இரண்டாம் ஆண்டு வகுப்பில் பணியாற்றிய பேராசிரியை ஜெயவாணிஸ்ரீ சாதி ரீதியாக பேசியதை தொடர்ந்து மாணவ மாணவிகள் கடந்த ஆறு நாட்களாக தொடர் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து கால வரையறையின்றி கல்லூரி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பேராசிரியை ஜெயவாணிஸ்ரீ தாளவாடி அரசினர் கலைக்கல்லூரிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து கும்பகோணம் அரசினர் கலைக்கல்லூரி திறக்கப்படுவதாக மாணவர்களுக்கு தொலைபேசி மூலம் தெரிவிக்கப்பட்டது. சாதி ரீதியாக பேசிய பேராசிரியை மீது விடிய ஆட்சியில் கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பது போல நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் குப்பைகள் தீ வைத்து எரிப்பதால் நோயாளிகள் அவதியடைந்தனர். நாள்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்லும் இந்த மருத்துவமனையில் சேரும் குப்பைகளையும் மருத்துவமனையின் கழிவுகளையும் சுமார் இருபது அடி ஆழ பள்ளம் தோண்டி அதில் கொட்டி எரித்து வருகின்றனர். இதனால் அருகில் செல்லும் ஆக்சிஜன் குழாய்கள் தீப்பற்றும் அபாயத்தில் உள்ளதுடன் அடிக்கடி எரிக்கப்படும் குப்பைகளால் அரசு தலைமை மருத்துவமனை எப்போதும் புகை மூட்டத்துடனே காணப்படுகிறது. இதனால் மயக்கம், சுவாசக் கோளாறு, கண்ணெரிச்சல் உள்ளிட்ட பல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதற்கு மருத்துவமனையில் சேரும் குப்பைகளை விடியா மாநகராட்சி ஊழியர்கள் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை அள்ளுவதே காரணம் என குற்றம் சாட்டப்படுகிறது.